நான் சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏற்றுமதியாளருக்கு இருக்கக்கூடிய வெப்சைட்டில் என்னென்ன விஷயங்களை அவர் வந்து டிஸ்பிளே பண்ணணும், எதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்ட கேள்வி என்னென்னா, கண்டிப்பாக வெப்சைட் வேணுமா சார் அப்படின்னாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்டால் பலரும் சொன்னது என்னென்னா, சார் அதுக்கு நிறைய செலவு பண்ணணுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி வெப்சைட்டை சில லட்சங்கள் செலவு பண்ணி கூட நம்ம பில்ட் பண்ண முடியும், ஃப்ரீயாக கூட பில்ட் பண்ண முடியும். நீங்கள் கூகுள் சைட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட உங்கள் வெப்சைட்டை வந்து பில்ட் பண்ணிக்கலாம். மேட்ரு அது இல்லை. ஆனால் எது மேட்ரு அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஏற்றுமதியாளருக்கு வெப்சைட் அப்படின்றது வேணும். ஏன் ஏற்றுமதியாளருக்கு வெப்சைட் வேணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஒரு இணையதளம் இருந்தது அப்படின்னா உங்கள் மேலே ஒரு ப்ரொஃபஷ்னல் இமேஜ் வந்து இறக்குமதியாளருக்கு கிடைக்கும். இது ஏன் கிடைக்குது, எது கிடைக்குதுன்னு தெரியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வெப்சைட் இல்லை அப்படின்னா அந்த நிறுவனம் ஒரு சிறு குறு நிறுவனம் அல்லது நம்பகத்தன்மையற்ற நிறுவனம் அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரீ வெப்சைட்டாவது நீங்கள் பில்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வெப்சைட் அப்படின்றது வந்து நாம் எந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆன்லைனில் செயல்படக்கூடிய ஒரு டிஜிட்டல் ஷோரூமாக பார்க்கணும். ஏன்னா வெப்சைட்டில் நம்ம ப்ராடக்ட்லாம் வந்து போட்டிருப்போம். ஸோ நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில் இருக்கும். நாம் இங்கே இந்தியாவில் தூங்கிட்டு இருப்போம், ஐரோப்பாலேயோ அமெரிக்காலேயோ அப்போ பகல் நேரம் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களோட பிஸ்னஸ் தேவைக்காக சர்ச் பண்ணும்போது நம்ம வெப்சைட் கிடச்சிதுன்னு வைங்க. ஸோ நம்ம வெப்சைட்லேருந்து ப்ராடக்ட்லாம் பார்த்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வெப்சைட் அப்படின்றது வந்து ஒரு டிஜிட்டல் ஷோரூமாக நம்ம பார்க்கணும். அதில் நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் டீட்டெயிலெலாம் கொடுத்துருப்பீங்க, அதில் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நீங்கள் அதில் கொடுத்ததுனால பேசிக்காக உங்கள்கிட்ட என்ன என்ன கேள்விகள் வந்து ஒரு இறக்குமதியாளர் கேட்பாரோ அதுக்கு எல்லாமே பதில் அந்த வெப்சைட்லேயே இருக்கும். ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக அவங்க மேட்ருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரைட்டாக எனக்கு சாம்பிள் அனுப்புங்க, இல்லாட்டா ரேட் கொ கொட்டேஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம ப்ராடக்டை பற்றின டீட்டெயில், சர்டிஃபிகேட்ஸு, கம்பெனியோட டீட்டெயிலாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா பேசிக் கொஸ்டின்ஸ்லாம் அடிபட்டு போயிடும். ஸ்ட்ரைட்டாக அவங்க பிஸ்னஸ்க்கு வந்துடுவாங்க. இப்போது நீங்கள் யாருன்னே தெரியாது ஒரு இறக்குமதியாளருக்கு. ஆனால் அவருக்கு உங் நீங்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் மட்டும்தான் மைண்டில் இருக்கும். இப்போ கோகோனட் ஃபைபர்னு வைங்களேன், coconut fibre exporters in India அப்படிங்கிற மாதிரி கீவேர்டை போட்டு சர்ச் பண்ணுவார். ஸோ அந்த கீவேர்டை வச்சு நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் வந்து எஸ்இஓ பண்ணியிருப்பீங்க. உங்கள் வெப்சைட் முன்னாடி வந்து இருக்கும் கூகுள் ஃபஸ்ட் பேஜில். ஸோ அப்போ உங்கள் வெப்சைட்டை கிளிக் பண்ணி பார்க்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அறிமுகமே இல்லாத ஒரு ஏற்றுமதியாளரையும் இறக்குமதியாளரையும் இணைக்கும் பாலமாக இந்த வெப்சைட் அப்படின்றது இருக்குது. அதனால் இந்த மாதிரி நாம் வெப்சைட்டை வந்து வச்சுக்கிறது இன்றைய காலகட்டத்தில் கட்டாயம். இது சம்மந்தமாக உங்களுக்கு மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.